பாலஸ்தீன் மட்டும்தான் இருக்கணும், இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாட்டை பாலஸ்தீன்ல இருந்து பிரிச்சு புதுசா உருவாக்க கூடாது அப்படின்ற எண்ணம் தான் ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தான் ஜின்னா அவர்களுக்கு இருந்துச்சு. பாகிஸ்தான் மக்களும் இத்தனை நாளாக அதை தான் பழகிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக பாகிஸ்தான்ல இருந்த இராணுவமாக இருந்தாலும் அவங்களுடைய தலைவர்களாக இருந்தாலும் அந்த ஒரு கொள்கையில தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாகிஸ்தான் இருப்பை காப்பாற்றிக்கிடணும், ஷபாஸ் ஷெரீப் அசீம் முனீரோட பதவிகளை காப்பாற்றிக்கிடணும்னு டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட போய் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் டூ ஸ்டேட் பாலிசியை ஆதரிக்கிறோம், அதாவது பாலஸ்தீன் இஸ்ரேல் ரெண்டு நாடுகளுமே இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்றத நாங்கள் ஆதரிக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த ஒரு விஷயம் பாகிஸ்தான் முழுக்க தீயா பரவி தெஹ்ரிக் லபைக் அப்படின்ற ஒரு அமைப்பு காசாவுக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை நடத்துதாங்க. அமைதி வந்துருச்சு, போர் நின்றுச்சு, அப்புறம் எதுக்கு இந்த போராட்டம் நடக்கு அப்படின்றத ஜியோ பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஆராயும் போது என்ன விஷயம் நடக்கு அப்படின்னா, அந்த டூ ஸ்டேட் பாலிசியை பாகிஸ்தான் அரசாங்கம் ஆதரிச்சதுக்கு எதிராகவும் யூஎஸ் எம்பசியை முற்றுகையிட்டும் இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் பாகிஸ்தான்ல இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஒரு போராட்டம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல வெடிச்சு, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நகரங்கள் முடங்குச்சு, அதையும் தாண்டி 250 போராட்டக்காரர்களை போலீஸ் கொண்டு இருக்காங்க. 58 பாகிஸ்தான் போலீஸும் இந்த விஷயத்துல உயிரிழந்திருக்கிறதா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து தகவல்கள் வந்து ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்கு. இன்னமும் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கலாம். இந்த தெஹ்ரிக் லபைக்குன்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பினுடைய தலைவரை 3 முறை போலீஸ் சுட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் எகிப்துல போய் இஸ்ரேல் காசா அமைதி ஒப்பந்தத்துக்கான மாநாட்டில் கலந்துக்கிட்டு டொனால்ட் ட்ரம்ப்பை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இதுவுமே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அவருக்கு கிளப்பும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.